ஒரு பேனா வழியா எப்படி பேய் போகும் அதுக்குள்ள அந்த வல்லம இருக்குது பேனா காவல பவர் இருக்குன்னா நாலஞ்சு பேனா வாங்கி வச்சு ஊத்திட்டு இருக்கலாமே நம்மளும் ஹலோ மாரியா ஃப்ரெண்ட்ஸ் பேசோட ரொம்ப சந்தோஷம் உங்கள் வீடியோ சந்திக்கிறது இன்றைக்கி நான் இன்ஸ்டாகிராமில் சில இந்த ரீல்ஸ்லாம் வந்து என்னென்னா போஸ்ட் பண்ணியிருந்தேன் லைக் வந்து எப்போவுமே நம்ம ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் வந்து என்னென்னா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் ஆகும் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் ஆகும் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படி போஸ்ட் பண்ணும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா அது அப்லோட் ஆகிட்டு அடுத்த ஒரு ரீல் வந்து என்னென்னா ஸ்வைப் ஆகும் அப்படி ஸ்வைப் ஆனோன்னா ஒரு இன்டர்வியூல மதிப்பேயக்கூடிய கோபிநாத் அவர்கள் இன்னொரு பாஸ்டர் சொல்றாரு அப்படின்னா மூட நம்பிக்கையை பத்தி பேசுற ஒரு ஒரு ஸோ தான் வந்து இருக்கு அதை எதிர்க்கிறாங்க ஒருத்தர் அதை ஆதரிக்கிறாங்க ஒரு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மதத்துல இருக்கிற அந்த சாமியார் அதுல வந்து பாஸ்டரும் இருக்கிறார் நான் எப்பவுமே சொல்றது போல கிறிஸ்தவம் என்பது மதம் அல்லாத ஒரு மார்க்கம் இட்ஸ் ரிலேஷன் நம்ம ரிலிஜியஸாக பார்க்கும் போது நிறைய ட்ரெடிஷன்ஸ் உள்ள வருது நிறைய ஒர்க் பேஸ்ட் வந்து என்ன போயிடுறாங்க இல்ல பைபிள் வாசல் என்ன சொல்லுதுன்னா கிரியினாலும் ஒருவனும் நீதிமான் ஆவதில்லை ஆனால் ஒருவன் விசுவாசித்து ரச்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்படும் பொழுது அவனுடைய கிரியை விசுவாசிக்கிறான் அப்படின்றதுக்கு கிரியை தான் வந்து ஒரு காரணமாக இருக்கு ஆனால் அந்த கிரியினால் நீதிமான் ஆகலை ஸோ இதுதான் வேதாகமத்தின் சத்தியம் ஸோ மதமாய் பார்க்கிறவர்கள் எதனா ஒன்று பண்ணால்தான் கடவுள் பிரியப்படுவார்ன்னு சொல்லி அப்படி வந்து என்னென்னா போயிடுவாங்க அதே வேதாகமும் ஒரு நாளும் அங்கீகரிப்பதும் இல்லை அப்படிப்பட்ட சத்தியமும் வந்து இல்லை நான் விசுவாசிக்கிறதுனால தேவன் மேலே இருக்கிற அன்பு உபவாசிக்கிறேன் அவன் மேலே இருக்கிற அண்ணனால ஜெயிக்கணும் வேதம் வாசிக்கிறேன் ஸோ இதுதான் இப்போ இதை தவிர நம்ம வந்து பார்க்கும்பொழுது கிறிஸ்தவத்துல ஒரு ரொம்ப பெருசாக நீ இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது ஆனால் இந்த போதகர் வந்து என்னன்னா சொல்லும்பொழுது கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருந்துச்சு விசாசம் வந்து முன்னாடி ஆடிட்டு இருக்கோம் விசாசம் ஆடிட்டு இருக்கப்போ நான் வந்து பேனாவை கையில கொடுத்தேன் அப்படின்னு நின்றோம் அது என்ன கான்செப்ட் எனக்கு ஒன்றும் புரியல ஏன்னா பிசாசு இருக்குது பிசாச ஊழியக்காரங்க துரத்திருக்கிறாங்க நானும் துரத்திருக்கிறேன் ஆனா இப்படி அவர் சொல்றது போல வேதாகமத்தில் எந்த ஒரு இன்னுமும் இல்லை ஒரே ஒரு வார்த்தை ஏசு கிறிஸ்து நாமத்தினால போயிடு அவ்வளவுதான் இப்ப இந்த பாஸ்டர்ஸ்லாம் எக்ஸ்ட்ரீம் போய் பிசாசு கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க உன் ஊர் என்னது நீ எங்க இருந்து வந்திருக்கிற இங்க யார் வந்திருக்கிறா அந்த பிசா சொல்லும் நான் என் ரத்த காட்டேரி இங்க இருந்து வந்திருக்கிறேன் அங்கிருந்து வந்திருக்கிறேன் இந்த பிசாசு பொய்யனும் பொய்யனுக்கு பிதாவமா இருக்கிறான்னு சொல்லி வசனம் வந்து வாசிக்கிறோம் இதுக்கு கொஞ்ச நாள் மாதிரி ஒரு வீடியோ பார்க்கும்போது ஜான் சிவராஜ் வந்து விசாரிச்சு வந்து தத்துவார் அது தத்தும்போது மைக் வந்து நான் கொடுப்பாரு அந்த லேடி கிட்ட குடுக்கும்போது இங்க யார் வந்துருக்கா இங்க ஏசப்பா வந்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி வந்ததுன்னா சொல்லுவாங்க உடனே அவுட்டுன்னு சொல்லி சொல்லுவாரு இதெல்லாமே தேவையில்லாத ஒரு காரியம் ஏன்னா அதற்கான வந்து வேத வேதாகமத்தின் ஆதாரபூர்வமான காரியம் எதுவுமே கிடையாது ஏன்னா இவங்க வந்து சொல்றது இப்போ சில பேர் எனக்குள்ள வந்து வல்லம் இருக்குது எனக்குள்ள அபிஷேகம் சொல்லி அந்த கோட்டை தூக்கி போடுறது ஏன்னா ஏசு கிறிஸ்து அந்த நேரத்துல அவர் வந்து என்ன கவுடு வந்து நெருக்கினாங்க அந்த சம்பவம் கூட அந்த ஸ்ரீ வந்து கூட விசுவாசத்தை தான் அங்க வந்து ஆண்டவர் வந்து அற்புதம் செஞ்சார் இந்த டிரெஸ்ல வல்லமா இருக்கு இந்த கட்சத்துல வல்லம் இருக்குன்னு சொல்லி ஏசு கிறிஸ்து எங்கும் சொல்லவும் இல்லை இப்போ இவங்க என்னன்னா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இது ஜப ஸ்ப்ரே இது ஜப தண்ணி இது வந்து ஜப இல்லை இதை வச்சா பிசாசு வராது இது ஜப பேனா இதை வச்சு எழுதுனா வந்து எக்ஸாம் பாஸ் ஆயிடுவீங்க ஸோ இந்த மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகள் வந்து நல்லா கிறிஸ்தவத்துல புகுத்திட்டு இருக்கிறாங்க விசுவாசத்தை கதம் தான் அற்புதம் நடந்துச்சே தவிர ஆஹ் ஏசு கிறிஸ்து எங்கேயுமே வந்து இந்த ட்ரெஸ்லதான் வளம் இருக்குன்னு சொல்லி சொல்லலை ஏன்னா ஏசு கிறிஸ்து போது கூட அவரோட ட்ரெஸ் அவர் வஸ்திரத்தை பங்கிட்டு கொண்டாங்க அப்படின்னா தொட்ட உடனே ஷாக் பரிசா எல்லாம் இல்ல ஏன் நடக்கல ஸோ நிறைய வந்து என்னன்னா அன்பிப்ளிகல் பாஸ்டர்ஸ் வந்து என்னன்னா நிறைய பெருகிட்டாங்க வேதாகமம் சத்தியத்தை தெரியாமல் ரசிக்கப்படாமல் நிறைய ஊழியக்காரங்க வந்து வந்திருக்காங்க ஸோ இந்த ஒரு ரீசன்னால மாத்திரம் தான் கிறிஸ்தவத்துக்கு ஒரு கேவலமான ஒரு அவப்பேரை உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க இதோ இவர் சொல்றாரு அப்போ நாலு பேனா வந்து நான் வச்சுக்கிட்டேன் யாருமே வந்து என்னன்னா பயப்படணும் அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இத்தனையும் அந்த பெண்பனையும் வந்து என்னன்னா கிறிஸ்டின் தான் அப்போ உண்மையான தெய்வத்தை நிராகரிக்க அவமதிக்க செய்கிறவர்கள் தான் இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்கள் கள்ள ஓனாய்கள் பாஸ்டர் எங்க இருக்கிறாரு அப்படின்னான்னு சொல்லி தெரியல அவர் நேரில் மீட் பண்ணா கண்டிப்பா நான் வந்து இதற்கான விட்லிகள் ப்ரூஃப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன் எப்படி இந்த வீடியோ வந்து ரீச் ஆகலாம் ஸோ இதை பாக்குற கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு தெளிவு வந்து அடையணும் எல்லாருமே வந்து என்னன்னா பிசாஸ் சொல்லி உங்க ஊழியர்காரங்களுக்குள்ள வல்லம இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பிடக்கூடாது பிசாசா அற்புதம் செய்யுங்க பிசாசு வந்து நஞ்சிக்கிறவனா இருக்கிறான் ஏமாத்துறவனா இருக்கிறான் வேதாகமன் சத்தியத்தின் மட்டும் பார்க்கும்பொழுது சத்தியத்தின்படி நடக்கிறார்களா கனி இருக்கானதான் அந்த ஒரு பார்ப்பாரு நான் அப்புறம் அலையாளம் செஞ்சு எல்லாம் செஞ்சேன் ஆண்டவர் எனக்கு கொடுக்குற கிருபை வரங்களை திருப்பி ஆண்டவர் வாங்க மாட்டார் ஏன் வாங்க மாட்டார்னா அவர் எனக்கு கொடுத்த கிப்ட் ஆனா அந்த கிஃப்ட் கத்தோட சித்தத்தின் மீறி பயன்படுதா அதுதான் நேற்று இப்ப உள்ள அநேக ஊழியர்கள் ஏன்னா கலாத்திர சபை கூட வந்திருந்த பவுல் வந்துட்டார் ஆரம்பத்தில் ஆ ஆவில ஆரம்பம் பண்ணி நீங்கள் மாம்சத்தில் முடிக்கலாமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கிறாரு அப்ப அதுலயும் வந்து நம்ம யோசிக்கணும் ஆவியில ஆரம்பம் பண்ண அநேக ஊழியர்கள் நல்லா டெஸ்ட் பண்ணல நான் சாக கிடந்த ட்ரக்ஸுக்கு அறிஞா இருந்தேன் எனக்கு கொலை பண்ண வந்தாங்க நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் கத்த என்ன மாத்திருக்கிறாரு எனக்கு அற்புதம் செஞ்சிருக்கிறாரு அடையாளம் செஞ்சிருக்கிறாரு டெஸ்ட் பண்ணி எல்லாம் பயங்கரமா இருக்கும் ஏன் ஜான் ஜெவராஜ் அவரோட டெஸ்ட் பண்ணி கூட ஐ எம் ஃப்ரம் முஸ்லீம் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்போ ஒரு மனுஷன் தைரியமா அவ்வளவு போல்டா சொல்றாரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் ஆனா டெஸ்ட் மணி நல்லா இருக்கு ஆனா அந்த ரச்சிப்பில் செயல்படுகிற விதம் சரியான கைடன்ஸ் சரியான பாஸ்டல் கைடன்ஸ் இல்ல சரியான பிப்ளிக்கல் டீச்சிங்ஸ் இல்ல டர்லயும் டீச்சிங்ஸ் இல்ல சபைகள்ல இது எல்லாமே என்னன்னா இதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி செயல்படுறாங்க மூத்த ஊழியக்காரர்கள் இவர்களுடைய மிஸ்டேக்னால அடுத்த ஜென்ரேஷன் ஒரு வீக் ஜென்ரேஷனா வருகிறது நம்ம வந்து பாக்குறோம் இப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு மூட நம்பிக்கை கிறிஸ்தவத்துல மூட நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி பேசி ஆனா இந்த பேனாவை தொட்டா வந்து விசாசு போயிடும் இந்த ட்ரெஸ்ல வந்து வல்லமா இருக்கு இந்தியன்லாம் வந்து என்னன்னா அந்த டிரெஸ் அது தூக்கி போடுவாரு இந்த கார வச்சுக்கு அடிப்படைப்பு இங்க கூட சாதுபால் பால் சாலம்னு ஒரு பாஸ்டர் இருக்கிறாரு அவர் பாஸ்டர் எனக்கு தெரியல அவரோட இது எல்லாமே வந்தேன்னா இதே மாதிரி தான் அந்த டிரெஸ் தொடுறது கால வச்சு அந்த அடிக்கிறது எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே புரியல வேதாகமத்தில் செய்யப்படாத சொல்லப்படாத எந்த காரியமா இருந்தாலும் அதை செய்யக்கூடாது அப்படி செய்தால் அது கள்ள உபதேசம் அதை அவாய்ட் பண்ணணும் பிப்ளி பைபிளை ஃபாலோ பண்ணுங்க ஏசு கிறிஸ்து உண்மை உள்ளவர் சத்தியம் உள்ளவர் அவர் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கை எல்லாம் வந்து பண்ண மாட்டார் மாட்டாரு பாரத்தோட ஊழியம் செய்கிற ஊழியர்கள் இருக்கிறாங்க பஞ்சிக்கிற ஊழியர்கள்ல விலை போகிற ஊழியர்கள்ல விலை போகாத சத்தியத்திற்காக நிற்கிற ஊழியர்கள் அநேகர் இருக்கிறாங்க இப்படிப்பட்ட போலி ஊழியர்களுக்கு எதிர்த்து நெல்லுங்க இவர்கள் இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷத்தை தவறாய் போற்ற பண்ணக்கூடியவர்கள் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு தே சிலுவைக்கு பகைஞராய் இருக்கிறார்கள் ஸோ கத்திரங்கள் ஆசீர்வத்துறாங்க தேங்க்யூ பிளஸ் யூ அமே